கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் யானை தாக்கி கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நபரை சந்தித்து ஆறுதல் கூறிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் திமுக தலைவர்கள். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த காடாம்பாறை டேம் செட்டில்மெண்ட் பகுதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி. இவரை கடந்த 23ஆம் தேதி அந்த பகுதியில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய யானை ஒன்று தாக்கி படுகாயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து வால்பாறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் மேல் சிகிச்சைக்காக மூர்த்தி கோவை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவ்வாறு சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள அவரை அனைத்து கட்சிகள் சார்பாக சந்தித்து அவரது உடல்நிலை குறித்து விசாரித்தனர். இந்த நிகழ்வில் AITUC கிழக்கு மண்டல செயலாளர் KC மூர்த்தி, திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக ஐயனார், மலர்மன்னன் மற்றும் சமூக சேவகர் மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அவரது உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்ததுடன் அவருக்கு பால், பழங்கள், பிஸ்கெட், ரொட்டிகளை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.